நடிகர் Marimuthu அவர்கள் தேனி மாவட்டம் வருசநாடு பகுதியை அடுத்துள்ள பசுமலை தேரி எனும் குக்கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் நாள் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவரது கிராமத்தில் வெறும் இருபது வீடுகள் மட்டுமே இருந்துள்ளது என்றால் இந்த கிராமம் எப்படிப்பட்ட குக்கிராமமாக இருந்திருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். அந்த கிராமத்தின் அருகில் பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ இல்லாததாலும் குடும்ப வறுமையின் காரணமாகவும் அந்த கிராமத்தினர் பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் செல்லாமல் விவசாயம் செய்து பிழைத்து வந்துள்ளனர். ஆனால் அதற்கெல்லாம் விதிவிலக்காகத்தான் திரு Marimuthu இருந்துள்ளார். பள்ளியில் நன்றாக படிக்கும் மாணவன் என்பதால் அவரது பெற்றோர்களின் தூண்டுதலின்படி தனது கிராமத்தில் இருந்து ஆறு மைல் தூரத்தில் உள்ள மயிலாடும்பாறை ஜி ஆர் வரதராஜுலு மேல்நிலைப் பள்ளிக்கு தனது வெறும் கால்களால் நடந்தே சென்று படித்துள்ளார். அந்த பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்து முடித்த இவர் அதன் பிறகு சிவகாசியில் உள்ள அரசன் கணேசன் பாலிடெக்னிக் கல்லூரியில் பொறியியல் துறையில் பட்டமும் பெற்றார். கல்லூரி படிப்பை முடித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த மாரிமுத்துவிற்கு முதல் மரியாதை என்ற திரைப்படம் அவரது மனதில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. விருதுநகரில் உள்ள தியேட்டர் ஒன்றில் முதல் மரியாதை படத்தை பார்த்த இவருக்கு அந்த படத்தின் மேல் அளவு கடந்த பிரியம் ஏற்பட்டு திரும்ப திரும்ப அந்த படத்தை பார்த்துள்ளார். வீட்டிற்கு வந்த பிறகும் கூட அந்த படத்தின் தாக்கம் அவரை பல நாட்கள் தூங்க விடாமலே செய்திருக்கிறது. நாமும் இயக்குனராகி முதல் மரியாதை போன்ற ஒரு படத்தை எடுத்து தமிழ் திரையுலகில் சாதிக்க வேண்டும் என்ற கனவோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தனது வீட்டை விட்டு சென்னைக்கு ஓடி வந்தார். சென்னைக்கு வந்தால் இயக்குனராகி பெரிய ஆளாகி விடலாம் என்ற நினைப்பில் இருந்த இவருக்கு சென்னை மாநகரம் முதலில் வலியையும் வேதனையையும் தான் கொடுத்தது. சென்னையில் வேலை கிடைக்காமல் அலைந்து திரிந்த இவருக்கு ஒரு ஹோட்டலில் சாதாரண கூலி வேலை கிடைக்க அதில் பணிபுரிந்து வந்தார். அப்போது கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் அந்த ஹோட்டலுக்கு உணவு அருந்த வந்தபோது இருவருக்கும் இடையில் இலக்கிய உரையாடல்கள் நடைபெற்று இருவரும் நண்பர்களாகவே மாறினர். அதன் பிறகு நடிகர் ராஜ்கிரணுடன் நட்பு ஏற்பட்டு அவரது அரண்மனை கிளி, எல்லாமே என் ராசாதான் போன்ற படங்களுக்கு உதவி இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து இயக்குனர் வசந்த், சீமான், எஸ் ஜே சூர்யா போன்ற பல பிரபலங்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். சிம்புவின் மன்மதன் படத்தில் இணை இயக்குநராக பணியாற்றினார். உதவி இயக்குநராகவே இருந்து வந்த திரு Marimuthu கண்ணும் கண்ணும், புலிவால் என்கிற இரண்டு படங்களை இயக்கி தனது இயக்குனர் கனவை தீர்த்து கொண்டார்.
இவர் இயக்கிய இரண்டு படங்களும் ஓரளவு வெற்றி பெற்ற போதிலும் பெரிய வெற்றி எதுவும் கிடைக்காத நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் நடிப்பதில் கவனம் செலுத்த தொடங்கினார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர் மிஸ்கினின் யுத்தம் செய் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். அந்த படத்தில் ஊழல் செய்யும் காவல் அதிகாரியாக சிறப்பாக நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு ஆரோகணம், நிமிர்ந்து நில், கொம்பன், மருது போன்ற பல படங்களில் காவல்துறை அதிகாரியாக நடித்தார். பாக்கியலட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு அகிலன் என்கிற ஒரு மகனும் ஐஸ்வர்யா என்கிற ஒரு மகளும் உள்ளனர். தன் மனைவி பற்றி இவர் சொல்லும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் எனக்கு கல்யாணம் நடந்தது. இத்தனை வருடம் என்னுடன் என் மனைவி குடும்பம் நடத்துவதே சாதனைதான். நான் அன்பான கணவர் கிடையாது. சில பேர் மனைவியை குழந்தை மாதிரி பார்த்து கொள்வார்கள், பூ வாங்கி கொடுப்பார்கள், பொட்டு வைத்து விடுவார்கள். ஆனால் நான் அப்படி இல்லை. ஆனாலும் அவருக்கு என் மீது அளவு கடந்த பாசம் என்பது எப்போதுமே உள்ளது. இவளை தவிர வேறு யாரையாவது நான் திருமணம் செய்திருந்தால் நிச்சயம் நான் சினிமாவில் தோற்றிருப்பேன். மனைவி கொடுக்கும் எனர்ஜி தான் கணவருடைய வெற்றிக்கு காரணம். என்னுடைய மனைவி கொடுத்த உத்வேகத்தால் தான் நான் இன்று வெற்றியடைந்திருக்கிறேன் என்று தன் மனைவி குறித்து பெருமையாக கூறினார். வெள்ளித்திரையிலிருந்து சின்னத்திரைக்கு வந்த இவர் சின்னத்திரையில் ஆதி குணசேகரனாக எதிர்நீச்சல் என்ற தொடர் மூலம் மிகவும் பிரபலமான நடிகராக மாறினார். அந்த நாடகத்தில் இவர் பேசும் அட எம்மா ஏ என்ற வசனம் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து இவருக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. அதே போல சமீபத்தில் வெளியான ஜெயிலர் திரைப்படத்தில் இவரின் கதாபாத்திரம் பெரும் பாராட்டை பெற்றிருந்தது. நடித்து சம்பாதித்து நல்ல கார் ஒன்றை வாங்கியுள்ள இவர் அது பற்றி சொல்லும்போது, நான் ரொம்ப கஷ்டப்பட்ட சமயத்தில் ஹோட்டலில் வேலை பார்த்தேன். அந்த ஹோட்டல் முன்னாடி இப்போ என்னோட சொகுசு காரை நிப்பாட்டி ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதை என் பசங்களுக்கும் காட்டினேன். எதிர்நீச்சல் சீரியலுக்கு கிடைத்த வரவேற்பால் தற்போது சினிமாவிலும் எனக்கு ஏராளமான பட வாய்ப்புகள் குவிந்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். சென்னையில் சமீபத்தில்தான் புதிதாக வீடு ஒன்றை கட்டி கிரகப்பிரவேசம் செய்து அதில் குடியேறியும் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் விடியற்காலையில் எதிர்நீச்சல் சீரியலுக்கு டப்பிங் பேச டப்பிங் தேட்டருக்கு வந்திருக்கிறார். அவருடன் நடிகர் கமலேஷ் உள்ளிட்டோர் இருந்திருக்கிறார்கள். டப்பிங் பேசிக்கொண்டிருக்கும் போதே நெஞ்சு வலிப்பதாக திரு Marimuthu சொல்ல அருகிலிருந்த கமலேஷ் உள்ளிட்டோர் வடபழனியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றுள்ளனர். அந்த தனியார் மருத்துவமனையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மாரிமுத்துவின் உயிர் மாரடைப்பால் ஏற்கனவே பிரிந்து விட்டதாக கூறியுள்ளனர். இந்த சம்பவம் திரை உலகினர் மட்டுமல்லாது சீரியல் பார்க்கும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான குடும்பத் தலைவிகளையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. நன்றி, வணக்கம்.